வணக்கம் மகளே. சேலம் மாநகர் குகை பகுதியை சேர்ந்தவர்தான் பசுபதி, வயது இருபத்தாறு. இவர் ஓட்டுநராக பணியாற்றி வருகிறார். இவரது மனைவிதான் சண்முகப்பிரியா, வயது இருபத்தைந்து. இந்த தம்பதிகளுக்கு வெற்றிவேல் வயது ஆறு, வெற்றி மாறன் வயது மூணு என்று இரு குழந்தைகள் உள்ளது. இந்த நிலையில்தான் சண்முகப்பிரியாவுக்கும் பசுபதியின் நண்பரான தமிழரசன் என்பவருக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இவர்கள் இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார்கள். இதனை அறிந்த அவருடைய கணவனான பசுபதி கண்டித்திருக்கிறார். இதனால் மனைவியான சண்முகப்பிரியா தனது இரண்டு குழந்தைகளுடன் கணவரை விட்டு பிரிந்து தன்னுடைய கணவனின் நண்பரான தமிழரசனுடன் குடும்பம் நடத்தி வந்திருக்கிறார். இதனிடையே மதுபோதையில் இருந்த தமிழரசன் மற்றும் சண்முகப்பிரியா இருவருமே சேர்ந்து மூன்று வயது சிறுவனான வெற்றிமாறன் அழுததால் ஆத்திரத்தில் இருந்த தமிழரசன் சிறுவனை கண்மூடித்தனமாக கொடூரமான முறையில் தாக்கியதாகவும் மற்றொரு சிறுவனான வெற்றிவேல் கூறியுள்ளான். இதில் சிறுவனுக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு உயிருக்கு ஆபத்தான நிலையில் சேலம் அரசு குமாரமங்கலம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில்தான் உறவினர்கள் புகாரை அடுத்து தமிழரசன் மற்றும் சண்முகப்பிரியா ஆகிய இருவரும் கைது செய்யப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டது. அப்போது தமிழரசன் குழந்தையை தாக்கியது உறுதி செய்யப்பட்ட நிலையில் உடனடியாக கைது செய்யப்பட்டு வழக்கு பதிவு செய்து சிறையிலும் அடைக்கப்பட்டான். இதையடுத்து சிகிச்சையில் இருந்த மூன்று வயது குழந்தையும் சிகிச்சையை பலனளிக்காமல் சேலம் அரசு மோகன் குமாரமங்கலம் மருத்துவமனையிலேயே பரிதாபமாக உயிரிழந்தது. இதனால் கொலை வழக்காக மாற்றி விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. குழந்தையின் தாயாரான சண்முக பிரியாவிடமும் காவல்துறையினர் தீவிரமான விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இதனிடையே இது குறித்து பசுபதியின் சகோதரி கூறுகையில், எனது சகோதரனான பசுபதி மற்றும் சண்முகப்பிரியா திருமணம் செய்து கொண்டு அவ்வப்போது குடும்ப தகராறு இருந்து வந்தது. இந்த நிலையில்தான் இருவரும் பிரிந்த நிலையில் பசுபதியின் இரண்டாவது மகனான வெற்றிமாறனை கடுமையாக தாக்கி தற்போது ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் இருந்தான். பின்னர் குழந்தையும் உயிரிழந்து விட்டது. எனவே முதல் குழந்தையை எங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளனர். இது குறித்து ஆறு வயது சிறுவனான வெற்றிவேல் கூறுகையில், எனது அப்பா தமிழ் எனது தம்பியை அடித்தார் என மழலை வார்த்தையில் பேசியது அருகில் இருந்தவளை கண்கலங்கச் செய்தது. மூன்று வயது சிறுவனை தாயின் கள்ளக்காதலன் கொடூரமாக தாக்கி உயிரிழந்த சம்பவமானது சேலத்தில் தற்போது பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.